கூலி படமும் வழக்கமான லோகேஷ் கனகராஜின் கடத்தல் ஜானரிலும் பழிவாங்கும் படலத்திலும் தான் உருவாகி உள்ளது. முக்கியமாக படத்துடைய ஸ்கிரீன் பிளே ரசிகர்கள் மகிழ்ச்சி அடைய வைத்திருப்பதாகவும் கிளைமேக்ஸ் காட்சியெல்லாம் தியேட்டரில் பிரமிப்பில் ஆழ்த்தி இருப்பதாகவும் பலரும் சொல்கிறார்கள். எழுபது வயது சூப்பர் ஸ்டார் ரஜினியை வைத்து என்னவெல்லாம் செய்ய முடியுமோ அதையெல்லாம் செய்திருக்கிறார் லோகேஷ். ஆக்ஷன், ஹியூமர், சென்டிமெண்ட் என எல்லாத்தையும் ரஜினியை வைத்து செமையா ஸ்கெட்ச் போட்டுள்ளார். இருப்பினும் படத்துக்கு இருந்த எதிர்பார்ப்பு போலவே வசூல் வேட்டை நடத்தி வருவதாகவும் பாக்ஸ் ஆபீஸ் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. தமிழ், தெலுங்கு உள்ளிட்ட மொழிகளில் படங்களுக்கு மிகப்பெரிய ஓபனிங் கிடைத்திருக்கிறது என்றும் இந்தி பக்கம் ஓரளவுக்கு நல்ல வரவேற்பு கிடைத்திருப்பதாக தகவல்கள் வருகின்றன. வார் டூ படமும் கூலி படத்துடன் ரிலீஸ் ஆகி இருந்தும் வசூலில் மாஸ் காட்டி வருகிறதாம். தற்போது வரை வசூலை பொறுத்தவரை வார் டூவை விடவும் கூலி தான் அதிகம் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த தகவல் ரஜினி ரசிகர்களுக்கு உச்சக்கட்ட மகிழ்ச்சியை கொடுத்திருக்கிறது. இந்த படம் கிட்டத்தட்ட ஐநூறு கோடி வசூலை மூன்றே நாளில் தொடும் என கூறி வருகின்றனர். உலகம் முழுவதும் எடுத்துக்கொண்டால் ஃபர்ஸ்ட் நாள், இரண்டாவது நாள் என தொடர்ந்து வசூல் நூத்தி ஐம்பது கோடி ரூபாயை கொடுத்திருப்பதாக கணிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் டூ பாயிண்ட் ஓ படத்தின் மொத்த வசூல் சாதனையும் கூலி முறியடித்து விடும் என்றும் பெரும்பாலானோர் எதிர்பார்க்கப்படுவது குறிப்பிடத்தக்கது. ஆயிரம் கோடி வசூலை அள்ளுமா என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம்.